ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். பிரியமானவர்களே, தேவனாலும் மகிமை வருகிறது, மனுஷர்களாலும் மகிமை வருகிறது. இதில் நம்ம விரும்பத்தக்கது எது அப்படின்னு சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய மகிமையை மாத்திரம்தான். ஏன்னா அந்த மகிமை தான் கடைசி வரைக்கும் நிற்கும். அவர்தான் ஒரு மனுஷனை புகழ வேண்டும். அதாவது அவருடைய வாய் தான் நம்மை புகழ்ந்து பேச வேண்டும், மனுஷர்கள் அல்ல. ஏன்? எதனால்? மனுஷன் இன்னைக்கு புகழ்ந்து நேரடியாக உன்னை பேசுவான், பின்னாடி போய் மறைமுகமாக உன்னை திட்டுவான். ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை. புகழ வேண்டிய நேரத்தில் நீ கரெக்டாக அவருக்கு அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய நோக்கத்தின்படி, அவருக்கு விருப்பமாய் நீ நடந்தால் உன்னை கர்த்தர் புகழ்ந்து பேசுவார். தவறு செய்யும்போது நேரடியாக கண்டிப்பார், கண்டித்து உணர்த்துவார். அவர் கண்டித்து உணர்த்தி இது தவறு, இது சரி என்று சொல்லுவார். மனுஷன் அப்படி கிடையாது. நீ தப்பு செய்தா கூட உன்னை புகழ்ந்து பேசுவான். சில ஊழியக்காரர்கள் கூட அப்படி தான் செய்கிறாங்க. ஆத்துமாக்கள் ஜனங்கள் தப்பு செய்தால் அதை கண்டித்து உணர்த்துறதே கிடையாது, அதை அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. ஏன்யா இதை அப்படி செய்கிற, எதுக்கியா இப்படி பண்ணுற, எதுக்கியா அப்படி பண்ணுற, இது கர்த்தருக்கு சித்தம் தானா, சித்தம் இல்லையா, இது கர்த்தரால் உண்டானது தானா, இல்லை கர்த்தர் இதை உங்ககிட்ட பேசினாரா, தரிசனம் எதனா கொடுத்தாரா, சொப்பனத்தில் எதனா பேசினாரா, வெளிப்பாடு எதனா கொடுத்தாரா, இல்லை வேற ஊழியக்காரர்கள் மூலியமாக எதனா பேசினாரா, அப்படி பேசியிருந்தாலும் கர்த்தர் உங்ககிட்ட பேசினாரா, இது கர்த்தருக்கு உகந்தது தான், கர்த்தருக்கு சித்தம்தான், கர்த்தருடைய நாம மகிமைப்படும் தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேசினது உண்டா என்று சொல்லி இன்னைக்கு அநேக ஊழியர்கள் கேட்பது கிடையாது. அல்லேலூயா. ஏன்னா அவங்களால வர்ற அந்த மனுஷர்களால், அந்த ஆத்துமாக்களால் வர்ற மகிமை அல்ல, மகிமை அல்ல. ம் அதாவது போஜன பிரியனை தொண்டையில கத்தி வை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த போஜனத்துக்காக அந்த அந்த என்னது அது அந்த என்ன சொல்லுவோம், நம்ம இப்படி பேசுவோம் இல்லையா, நாக்கில் அதாவது வாயில் இருக்கிற வரைக்கும் தான் ருசி, கீழே போயிடுச்சுன்னா அது சாக்கடை இல்லையா? அதுக்காக இன்னைக்கு வந்து யாரும் என்ன பண்ணுறது கிடையாது, கண்டித்து உணர்த்துறது கிடையாது. அப்புறம் எப்படி ஆண்டவர் மகிமை அடைவார்? மகிமை அடைய மாட்டாருங்க. அந்த இடத்துல தான் மனுஷனுடைய மகிமை வந்துருச்சு. ஆ, அவர் சொல்லிட்டார், இவர் பண்ணிட்டார், இவர் இப்படி பண்ணிட்டார், பேசிட்டார், நம்ம அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் தேவ மகிமையை வெறுத்துட்டீங்க, வெறுத்து தள்ளிட்டீங்க, அதை முற்றிலும் அந்த மகிமையை அருவருத்துட்டீங்க. இப்போ நீங்கள் இருக்கிற மகிமை என்ன? எதை விரும்பி கொண்டிருக்கிறீங்க? மனுஷருடைய மகிமை, மனுஷருடைய மகிமை. மனுஷர்களால் வருகிற மகிமை ஒரு நாளும் நிற்காதுங்க. ஒரு நாள் உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கவே கொடுக்காது. கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்த நினைச்சிட்டார்னா உயர்த்துவார், அது மகிமையாக இருக்கும். ஆனால் அதையே நீ வெறுக்கிறன்னு சொன்னால் காலம் தாமதமானாலும் கர்த்தருக்கு காத்திரு, தரிசன முடிவிலே விளங்கும், அது பொய் சொல்லாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதுக்கு முன்னாடி நீ உன்னை புகழ்ச்சியாக அல்லது மேன்மையாக அல்லது ஜெயிக்கணுங்கிற அந்த அந்த வெறித்தனத்திலையும் அந்த என்னது அது அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த எரிச்சலிலும் நீ சாதிக்கணும்னு நினச்சி ஓடுற பத்தியா, அது ஒரு நாளில் உனக்கு இப்போ அது மகிமையாக தெரியும். மனுஷர்களால் உண்டான மகிமை அல்ல, உன்னாலே நீ மகிமைப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் கர்த்தர் ஒரு நாளில் உன் மகிமையை சீர்குலைத்து போடுவார், உன் மகிமையை எடுத்து போடுவார். கர்த்தர் உன் முகத்திரையிலே அவருடைய கரத்தை வைத்து கிழித்து போடுவார். அப்ப எந்த மகிமை உன்னை காப்பாற்றுகிறது என்பதை நீ அறிந்து கொள்ளப் போகிறாய். அல்லேலூயா. எதை விரும்ப வேண்டும்? கர்த்தருடைய மகிமையை விரும்புங்க. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருக்கு சித்தமானதை நீ செய்யும் பொழுதுதான் அது மகிமையா இருக்கும். அவருக்கு சித்தமானது அவருடைய கரத்தினாலே வாய்க்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த கர்த்தருடைய சித்தம் என்ன என்று சொல்லி அறியாம ம், ஆட்டை பார்த்தா ஆடுன்னு தான் சொல்லணும், மாட்டை பார்த்தா மாடுன்னு தான் சொல்லணும், கழுதியை பார்த்தா கழுதுன்னு சொல்லணும், எருமையை பார்த்தா எருமைன்னு தான் சொல்லணும். நீ என்ன பண்ணிடக்கூடாது, மாற்றி மாற்றி சொல்லிடக்கூடாது. இது கர்த்தர் தான் உண்டு பண்ணினதுன்னு சொல்லிட்டு பிசாசு உண்டு பண்ணினதை கர்த்தர் உண்டு பண்ணினதுன்னு சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது. அது கர்த்தருக்கு மகிமையாக இருக்காது, அது விளங்கும் விளங்காது. அல்லேலூயா. ஆண்டவரே நீ சொல்லும் அடியேன் கேட்கிறேன் ஏசாயா சொன்னார் அல்லவா? ம் அதன் பின்பு தாங்க அவனை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்தார். அதுதான் தேவ மகிமை. மனுஷர்களால் உண்டான அல்லது ஆத் ஜனங்களால் விசுவாசிகளால் உண்டான அந்த அந்த போஜனத்துக்காக நீ ஆண்டவருடைய மகிமையை நீ சீர்குலைத்து போட்டுட்டு அவர்களையும் உன்னாலே மகிமை அடைய செய்கிற பத்தியா உனக்கு ஐயோ ஊழியக்காரனே.
அல்லேலூயா. ஆகையால் ஜனங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நானாக கூட இருக்கட்டும், யாராக கூட இருக்கட்டும், தேவ மகிமையை விரும்ப வேண்டும். எதை நம்ம விரும்புகிறோம்? யாரை நம்ம விரும்புகிறோம்? இப்போ யார் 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 யாரோ விரும்புகிறோம், அது வேற விஷயம். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளாக தேவ மகிமையை விரும்பினால் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்துவார். இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஷாக்கா மாறா, இன்னும் உன்னை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்ப தேவ மகிமை நீ விரும்பினால் என் அன்பு தேவ பிள்ளையே, பிதாவினுடைய சித்தத்தை செய்ய வந்த இயேசு கிறிஸ்துவை என் அன்பு தேவ பிள்ளையே இன்னும் நீ அறிய முடியும். அவருடைய சித்தம் செய்யும்படியாக வந்த பிதாவையும் நீ அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் தேவ மகிமையை விரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமையாய் நடத்துவாராக. அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே அப்பா நீர் பேசின எங்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு கூட நீ இடைப்பட்டதற்காக நன்றி செலுத்து. இதுவரையிலும் நாங்கள் மனுஷனுடைய மகிமையை நாங்கள் விரும்பியிருப்போம். ஆனால் ஒரு விஷயங்களை மன்னியுங்க ஆண்டவரே. அப்படி ஆண்டவரே மன்னித்து கர்த்தர் உம்மோடு கூட எங்களை சேர்த்து கொண்டு உம்முடைய மகிமை விரும்புகிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. இயேசு சுவாமி, இதோ ஆண்டவரே இந்த பிரேயரில் ஆண்டவரை கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் உம்முடைய மகிமை விரும்புகிறவர்களாய் உம்முடைய இருதயத்தை உம் பக்கம் திருப்பும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி, பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நேற்று தினத்தில் ஷேரனை ஆண்டவரை வாழ்த்தின ஒவ்வொரு ஆண்டவரை மக்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா ஊழியர்களும் சபைகளும் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரை ஜனங்களும் உம்முடைய மகிமையே ஆண்டவரை விரும்பி இருக்கட்டும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு மன்றத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.